ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். என்னோடு இணைந்து கொண்டதற்கு நன்றி. இன்றைய விருந்தினர் கணவன் மனைவியான ஒரு குழு. மக்கள் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்பதே அவர்களுடைய நோக்கமாகும். டாக்டர் லெஸ் மற்றும் லெஸ்லி பேரட்.
தேசத்திலும் உலகெங்கிலும் மக்கள் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு டாக்டர் லெஸ் மற்றும் லெஸ்லி பேரட் தம்பதியினர் செயல்படுகின்றனர். லெஸ் மனோதத்துவ மருத்துவர், லெஸ்லி திருமணம் மற்றும் குடும்ப ஆலோசகர் ஆவார். இருவரும் இணைந்து சியாடலில் உள்ள சென்டர் ஃபார் ரிலேஷன்ஷிப் டெவலப்மெண்ட் என்னும் அமைப்பை ஏற்படுத்தியுள்ளனர். மக்கள் தங்கள் உறவுகளை நிறைவேற்றுவதில் திருமணம் முதல் குடும்பம், உடன் ஊழியர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகிய எல்லா பகுதிகளிலும் இவர்கள் கவனம் செலுத்தி வருகின்றனர்.
நீங்க நினைக்கிறத விட இந்த அடிப்படைகள் ரொம்ப வல்லமையானது. ஆனா நீங்க எங்களை மாதிரி இதுல ஈடுபட்டா அதுல ரொம்ப கவனம் செலுத்தணும்.
லெஸ்லி, லெஸ், இன்னைக்கு நீங்க என்னோட இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது.
இங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
பரவசமா இருக்கு. நான் உங்க ரெண்டு பேரோட பேரையும் சரியா நினைவுபடுத்தி சரியா சொல்லணும்.
அது ரொம்ப ஈஸி.
அந்த சந்தேகம் எங்களுக்கும் அடிக்கடி வரும்.
நீங்க ரெண்டு பேருமே மனோதத்துவ நிபுணர்கள்.
ஆமா, நான் திருமணம் மற்றும் குடும்ப ஆலோசகர். நாங்க மக்கள் நல்லுறவை வளர்த்துக்கிறது எப்படிங்கறத பத்தியும் அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத பத்தியும் சொல்லித்தரோம்.
நீங்க ரெண்டு பேரும் திருமணத்துக்கு முன்னாடியே இந்த துறையில இருந்தீங்களா?
ஆமாம், எங்களை பற்றி சொல்லணும்னா நிறைய கதை சொல்லலாம். ஆனால் நாங்கள் எப்போ பழக ஆரம்பித்தோன்னா, ஆமாம்,
14 வயசுல இருந்தே பழக ஆரம்பிச்சோம். ஆனா காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நான் இவளை விட 2 வயசு பெரியவன். மேல்நிலை பள்ளியிலையும் பழக துவங்கினோம். கல்லூரியிலும் இது தொடர்ந்தது. பட்டப்படிப்புக்காக லாஸ் ஏஞ்சல்ஸ் போனோம்.
ஆமா, எங்களால இப்ப வாழ்க்கையோட நோக்கத்தையும் அடிப்படையையும் அழகுபடுத்த முடியுது. இப்போ திருமணமாகி 21 வருஷம் ஆகுது. இந்த கொள்கைகள் எங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு அவற்றை கற்றுக்கொள்ள நாங்க கடைபிடிச்ச மேன்மையை பத்தியும் நாங்க அடிக்கடி பேசிக்கிறது உண்டு.
நான் சொன்னது போல நீங்க 14 வயசுல இருந்தே பழகிட்டு வரதால உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடே இருக்காது இல்லையா?
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமா,
ஒரு பிரச்சனையும் இல்லை.
உறவுகளை பத்தி நாங்க புத்தகங்கள் எழுதியிருக்கோம். அதுல வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, கருத்து பரிமாற்றம் பத்தி எப்போ புத்தகம் எழுதுவீங்கன்னு அவங்க எங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்க சீக்கிரம் ஆரம்பிக்கணும்.
அதாவது கருத்து பரிமாற்றம் தான் உறவுக்கு ஒரு ஜீவன்னு சொல்லலாம்.
உண்மைதான்.
கருத்து பரிமாற்றம் இருந்தால் தான் தம்பதிகளுக்கு இடையில திருப்தி நிலைக்கும். உறவுல பிரச்சனை இல்லாதவங்களை பாருங்க, அங்க கருத்து பரிமாற்றம் நல்லா இருக்கும். இது எப்படி முடியும் அப்படின்னு வெளியீட்டாளர்கள் கேட்டாங்க. எல்லாத்தையுமே நாங்கள் எழுதிட்டோம்னு சொன்னோம். அதாவது கருத்து பரிமாற்றத்தை பத்தி சொல்றதுக்கு புதுசா எதுவும் இல்லை, எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
இப்போ மற்றவங்களோட நூல்களை படிச்சு அதோட யுக்திகள் மற்றும் முறைகளை செயல்படுத்த நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு வரோம்.
ஆமா,
ஆமாம், அதாவது புரட்சிகரமான கருத்துக்கள் இருந்தால் தான் அதை செய்வோம் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு 5-6 வருஷத்தில் நிறைய புத்தகங்களை படித்ததுக்கப்புறம் புதிய கருத்துக்களும் கிடைச்சிருக்கு.
கருத்து பரிமாற்றம் பற்றி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க நான் ஆவலா இருக்கேன். ஏன்னா என் தொழிலே கருத்துக்களை சொல்றதுதான். இன்றைய நிகழ்ச்சியை லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. அதுல தம்பதியர்கள் நாம பேசிக்கொள்ள முடியாது, இல்லைன்னா நான் உன் கூட பேச விரும்பலன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி இருப்பாங்க.
அதாவது ஒரு திருமண ஆலோசகர்கிட்ட கொண்டு வர முதல் பிரச்சனையே இதுதான், எங்களுக்குள்ள கருத்து பரிமாற்றம் இல்லை.
அதுவும் ஆமா, தம்பதியர் நல்ல நண்பர்களா தங்களுக்குள்ள செயல்படணும். சரியா கருத்து பரிமாற்றம் செய்யலைனாலோ, உண்மையா பரிமாற்றம் செய்ய முடியலனாலோ, நான் என்ன நினைக்கிறேன்னு மக்கள்கிட்ட சொன்னாதான் அவங்க அமைதியா இருப்பாங்க.
ஆமா.
ஆனா நேர்மையை பத்தி நினைக்க மாட்டாங்கன்றது எனக்கு வெறுப்பா இருக்கு.
யா, சரிதான்.
அதனால சொல்லுங்க, கவனிக்கிறோம். நீங்க போதீங்க, வெளிப்படையா சொல்லுங்க.
அதாவது அங்கீகாரத்தின் அடிமைத்தனம்னு சொல்லலாம்.
ஆமா,
நேசிக்க வைக்கணுங்கிற ஒரு வியாதி.
நல்ல கருத்து பரிமாற்றத்தினாலதான் நெருக்கம் ஏற்படும்னு சொல்றது உண்மைதான். செய்திகளை புரிஞ்சுக்கிறதும் அதை நாம நல்ல விதமா செயல்படுத்துறதும் தான் நல்ல கருத்துன்னு நாங்க நினைக்கிறோம். அதை காட்டிலும் உலகத்துல மேன்மையானது ஒன்றும் இருக்காது. ஆனா விதம் நடப்புறது அரிதான காரியமா இருக்கு.
அப்போ வந்து நீங்க நினைக்கிறதெல்லாம் சொல்ல முடியும், நீங்க கேட்கறதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், வார்த்தைகளை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது.
சரி.
மக்கள் உங்களையும் நீங்க மக்களையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கருத்து பரிமாற்றத்திற்கு இது நல்ல சூழ்நிலையா இருக்கும்.
தேவும் நானும் திருமணம் செஞ்சு 40 ஆண்டுகள் ஆகுது. அதனால திருமணமாகி 40 ஆண்டுகளுக்கு பிறகும் கருத்து பரிமாற்றத்துல கவனம் செலுத்த தேவையில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அது தேவையா? நல்லுறவு விரும்புற அத்தனை பேருக்கும் கருத்து பரிமாற்றம் அவசியம்.
நிச்சயமா இது ஒரு முக்கியமான கருத்து.
ஆமா,
திருமணமாகி 40 வருஷம் ஆகியும் கருத்து பரிமாற்றம் செய்ய முடியாம திணறோம்னா கருத்து பரிமாற்றம் இப்ப தடைப்பட்டுருச்சுன்னு அர்த்தமா?
தேவும் நானும் மாறுபட்ட மனோபாவம் கொண்டவங்க.
ஆமாம்.
அதை பத்தி பேசுறது சுவாரஸ்யமானது. ஏன்னா ஆழ் தத்துவங்களை பத்தியும் மக்களை புரிஞ்சுக்கிறத பத்தியும் நான் படிச்சிருக்கேன்.
ம்.
ஆனா உங்க புத்தகத்தை படிச்ச போது மாறுபட்ட மக்கள் கிட்ட மாறுபட்ட விதத்துல கருத்து பரிமாற்றம் செய்யணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க புத்தகத்துல விளக்கியுள்ள சில காட்சிகளை நேற்று நடந்த ஒரு சம்பவத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நான் சிரிச்சேன். அந்த பகுதியை வர்ற வரைக்கும் பொறுத்திருப்போம். ஏன்னா நான் இடையில புதியதெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனாலும் அது ஆர்வத்தை தூண்டுறதா இருக்கும்.
அதாவது நமக்கு நாமே சில கட்டுப்பாடுகளை விதிச்சுக்கிறதுனால தான் அந்த கருத்து பரிமாற்றத்துக்கு பிரச்சனை ஏற்படுது. அதை பற்றி நாம் அதிகமாக பேசலாம். ஒரு ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு நிலையை கடந்து பார்க்கும்போது இது ஒரு போராட்டமாக தான் இருக்கு.
அது உண்மைதான். ஆனா உரையாடல்ல பல நோக்கங்கள் இருக்கு. அது பேசுறதுக்கு ரொம்ப பெரிய விஷயமாவும் இருக்கு. ஒரு பொண்ணோட பேச்சானது தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல தான் அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாமா, என்னோட கணவர் அது அறிவுபூர்வமானதல்லன்னு வர நான் அறிவுபூர்வமா செயல்பட மாட்டேன்னு சொல்லுவேன்.
ஆமா, நாங்க உரையாடலின் போது பல மாறுபட்ட கருத்துக்களை பத்தி பேசுவோம்.
சரிதான்.
அதன் மூலமா தான் எங்களுக்குள்ள நெருக்கமே அதிகரிக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
தேவு நானும் ஸ்டார்பக்ஸுக்கு போய் ஒரு கப் காஃபி வாங்குவோம். எனக்கு பாதி அளவு காஃபி கிடைக்கும். பெரும்பாலும் அவருக்கு காஃபியே கிடைக்காது. உடனே அவர் போலாமான்னு கேட்பாரு.
யா,
இல்ல இல்ல, உட்காந்து காஃபி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்வேன்.
நீ என் இதயத்திற்கு ஏற்றவள். நான் இந்த மாதிரி காதல் கற்பனைகளோட உட்கார்ந்து நீண்ட உரையாடல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது அது நிறைவேறல அப்படின்லாம் பேசுவாங்க.
ஆமாம், அதில் என்னோட கனவுகளையும் பயங்களை கூட நான் பகிர்ந்துக்குவேன்.
ஆமா, அவரை பத்தி எனக்கு தெரியாததெல்லாம் வெளியாகும்.
இந்த மாதிரி ஆழ்ந்த அனுபவங்களை பகிர்ந்துக்க நினைச்சு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தேவ், நம்ம எதையுமே ஆழமா பேசுறது இல்ல, எப்போ மேலோட்டமானதையே பேசுறோம்னு நான் சொன்னேன்.
நிச்சயமா. ஆ,
அவர் சொன்னாரு, ஜாய்ஸ், இது ஆழமான உரையாடல்னு நான் நினைக்கிறேன், புரிஞ்சுக்கொண்டாரு.
சரியா சொன்னீங்க. ஒரு ஆராய்ச்சியோட மூலமா பெண்கள் உறவை விரும்புகின்றவர்கள் அப்படின்னும், ஆனா ஆண்கள் பார்வையில
ஆமா
ஆமாம்மா
உரையாடலுக்கு வேற ஒரு நோக்கங்கள் இருக்குங்கிறதும் தெரிய வந்திருக்கு.
ஆமாம்மா, இது வந்து ஒரு மாறுபட்ட கருத்து. ஆண்களின் நோக்கமே சாராம்சத்தை அடையிறது தான். ஆராய்ச்சியாளர்கள் இதை வெளிப்படுத்துவது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது வந்து
நமக்கு அர்த்தம் புரிஞ்சா மட்டும் போதும், மற்ற பிதற்றெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
ஆமா
மற்ற காரியங்களை நம்ம நாட்டம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வந்தோன்னே இன்னைக்கு டின்னர் என்ன, ஏதாவது லெட்டர் வந்துச்சா, பொருட்களை வாங்குனீங்களா, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு அறிக்கையை காட்டுங்கன்னு சொல்ற மாதிரி நம்ம கேட்போம்.
ஆமா, சரி. காரியம் என்னன்னு நீங்க சொன்னப்போ, எங்க திருமண வாழ்க்கையில தேவ் பரிசுகளை வாங்குறதுல சிறந்தவர்.
ஆமா,
எப்பவும் நான் போய் தான் எதை வேணாலும் வாங்குவேன். அவர் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. இப்ப அதுல கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் அதுல அவர் முழுசா தேர்ச்சி பெறவே இல்லை.
அவர் தயாள குணமுள்ளவர். அவர் போய் பரிசு கூட வாங்க விரும்பல.
ஆமா, அதனால நான் உணர்வுல காயமடைஞ்சு எனக்கு வேண்டியதை நானே வாங்க மாட்டேன்னு சொல்லுவேன்.
நீங்க சொல்றது சரி.
ஆனா எனக்காக ஏதாவது வாங்குன்னு அவர் சொல்லுவாரு. ஜாய்ஸ், நான் கடைகளை எல்லாம் சுத்தி வாங்குறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
நிச்சயமா.
உங்ககிட்ட கொடுக்கும் போது அதை நீ தான் பிரிச்சு பார்த்து வச்சுக்க போற. நான் என்ன சொல்றேன்னா,
ஆனா நமக்கு அந்த மாதிரி பாரம்பரியம் தேவையில்லை. நம்மளுடைய சின்ன ஆசைகளை வேற ஒருத்தர் நேரம் எடுத்து புரிஞ்சுக்கணும்னு நாம நினைக்கிறோம்.
ஆமா, அவர் அதை செய்யணும்.
அதாவது நான் கணவருங்கிற முறையில் லெஸ்லியை பற்றி ஒன்று சொல்கிறேன். ஒரு விமான நிலையத்தில் பல வருஷத்துக்கு முன்னால் அங்கே ஒரு காஃபி ஷாப்பை பார்த்தோம். இங்கே காஃபி சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி அங்கே போனோம். நான் காஃபி குடிக்கல, வரிசையில் நின்னேன்.
அவரை நினைச்சு பெருமை அடையிறீங்க.
அங்கிருந்த அந்த விலைப்பட்டியலை பார்த்துட்டு, இது பாரு, இது பகல் கொள்ள அப்படின்னு நான் சொன்னேன். இங்கே வந்து சிக்கிக்கிட்டதால இவ்வளோ அதிக விலை விற்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லி, இனிமே இங்கே குடிக்க வேண்டாம், இதில் நாம மாட்டிக்கவும் வேண்டாம், இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன்.
பொறுப்பை பத்தி சிந்திக்கிறீங்க.
இது ஒரு நல்ல உதாரணம் இல்லை தான், ஒத்துக்கிறேன்.
ஆமா.
ஆனால் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா விமான நிலையத்தை சுற்றி வந்து அதுக்கப்புறம் ஒரு கப் காஃபி தானே பரவாயில்ல அப்படின்னு வாங்கி கொடுக்கணும். இதுதான் மனைவியோட கருத்துக்கு மரியாதை அளிக்கிற விதம். அநேகருக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் தேவைப்படுது. நீங்க சொன்ன அறிவுபூர்வ உணர்வு இதுதான். ஒரு காஃபி வாங்குறதுக்கு நாம ஏன் தயங்கணும்?
ஆனா சில விஷயத்துல அதிக கவனம் செலுத்தாத போது, அதாவது நீங்க காஃபி குடிக்கிறவரா இல்லாத போது
ஆமா, கரெக்ட்.
இப்போ நீங்க அவரோட உலகத்துல இருக்கீங்க.
அதுக்காக அதிகமா செலவிட மாட்டீங்க. என் கணவர் அந்த மாதிரி செயல்படுறதை நான் பார்த்துருக்கேன். அது எந்த விஷயத்துலன்னா, நான் அதை செய்யவே மாட்டேன்னு சொல்லுவாரு. ஆனா பிறகு அதுவே கால்ஃப் சம்மந்தப்பட்டதா இருந்தா அதை செய்வீங்க, கால்பந்து விளையாட்டானாலும் அதை செய்வீங்க.
அந்த குறிப்பிட்ட காரியங்கள்.
அது என்னன்னா, உண்மையா பல காரியங்கள் உங்களுக்கு முக்கியமானதா இருக்கும்.
ஆமாம்.
இது முற்றிலும் சரிதான்.
ஆனா ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரையாடல்ல இருக்கிற அடிப்படையான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். பெண்கள் நல்ல உறவை விரும்புவாங்க, அதே மாதிரி ஆண்கள் அறிக்கையை விரும்புவாங்க.
நீங்க ஒரு நல்ல உறவை பத்தி பேசுறீங்க.
அவங்க அறிய விரும்புவாங்க, தகவலை கேட்டு அடிப்படையை சொல் அப்படிம்பாங்க. துவக்கத்துல இது மனசுல நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கருத்துன்னு சொல்லலாம்.
நாம பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வேற விதமாவும் அணுகலாம்.
ஆமாம் ஆமா.
ஆமா, அதாவது நிச்சயமா இது ஒருத்தர்கிட்ட ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுக்கு அவர் வாழ்க்கையை எளிதாக்க 3 எளிய தீர்வுகள் அப்படின்னு சொல்ற மாதிரி.
இரவு உணவு என்ன?
ஆமா.
தேவ் இந்த மாதிரி உக்காந்துக்கிட்டு இந்த கதை அந்த கதை இது அதுன்னு பேசிக்கிட்டே இருக்க விரும்பவே மாட்டாரு.
ஏன் முடியாது?
ஆனா நான் கட்டிடம் பூராவையும் சுத்தி வர்றதுக்கு விரும்புவேன். ஒவ்வொரு கோணத்துலையும் அதை பார்த்து ரசிப்பேன். ஏன்னா அதை பத்தி தகவல்களை பேச விரும்புவேன். நாம இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணுமா அவர் கேட்பாரு.
ஆமா, மத்தவங்க மாதிரி அவரும் பிரச்சனைகளை தீர்த்துட்டு முன்னேற விரும்புறாருன்னு அர்த்தம்.
நம்மால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னா அதை பத்தி விவாதிக்காம கடவுளை நம்புவோம்.
பெண்கள் அதை வெளிப்படுத்துவாங்க. நாம பிரச்சனையை தீக்கிறோம். வெஸ் எப்பவுமே நீ எப்பவுமே உன் பிள்ளைகளோட பிரச்சனையும் உன் பிரச்சனையும் பத்தி தான் நினைக்கிற, எல்லா கோணங்களையும் அதை பத்தி சிந்திச்சு பாரு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாரு. நான் தான் அதை கண்டுக்கிறது இல்ல.
நாங்கள் போதிக்கிற கல்லூரியிலிருந்து ஒரு பிரச்சனையை சில நாளைக்கு முன்னால் நான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன். எனக்கு ஃப்ரெஷ்மேன் இயர் நிகழ்ச்சிக்காக ஒரு யோசனை இருந்தது. அப்போது லெஸ்ஸுக்கிட்ட வந்து, ஹே, அந்த யோசனையை விட்டுட்டாங்கன்னு சொன்னேன். அவ அதை என்னால் நம்பவே முடியல, அதுக்காக நீங்கள் அதிகமாக உழைச்சிங்களே அப்படின்னு சொன்னா, இதை நீ எப்படி எடுத்துக்குவ அப்படின்னு என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அப்படின்னு நான் எனக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு சொன்னேன். ஆமாம், உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் சொன்னேன். அதாவது நம்ம பேசிக்கணும்.
இது எனது பரிசாகும். தொடர்பு பற்றின காரியம் கடினமானது. ஏன்னா நாம நல்ல உரையாடலின் போது கூட ஒரு காரியத்தை பத்தி பேசுறதில்ல.
ஆமாம்மா
இதை கடினமாக்கும் ஒரு காரியம் உண்டு. இதை பத்தி 2 முறை பேசணும். இதை பார்க்குற சிலர் இப்படிலாம் நினைப்பாங்க, இவங்க பேசுறத கத்துக்க நினைக்கிறேன், ஆனா ஒரு பிரச்சனை இருக்கிறதாவே நினைக்காத ஒருத்தரை திருமணம் செஞ்சுட்டேன்னு நினைப்பாங்க. அதனால அப்படிப்பட்டவங்களுக்காக சில நாட்களுக்கு பிறகு உள்ள நிகழ்ச்சியில நாம பேசுவோம். ஏன்னா 2 பேர் சேர்ந்து உழைச்சா பிரச்சனைகளை தீர்க்கலாம். ஆனா பிரச்சனை உள்ளதுங்கிறதையே ஏற்காதவங்க இருக்காங்க. மற்றும் பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்க என்ன செய்யணுமோ அதை செய்யாதவங்களும் இருக்காங்க. அதை பத்தி சுருக்கமா நீங்க நம்ம நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாம், அதாவது இதை நீங்கள் சொன்னதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னும் அதிகமாக நம்பிக்கையை தர்ற அளவுக்கு அநேக காரியங்கள் இருக்கு. அதாவது ஸ்திரமில்லாத உறவு ஒரு கூரையிலிருந்து தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி, அது புதிய சமநிலையை பெற வரைக்கும் அதில் ஏதாவது ஒன்று நீக்கினா அது முற்றிலும் சாய்ந்து விடும். உறவு இந்த மாதிரியானது தான். அதனால யாராவது ஒருத்தர் மாற்றத்தை செஞ்சே ஆகணும். ஒருத்தர் மாறினா அந்த உறவும் கொஞ்சம் கொஞ்சமா மாற துவங்கும். அதுல சந்தேகமே இல்லை. மனிதர்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கு. என்னோட கணவரோ அல்லது மனைவியோ இந்த மாதிரி செயல்பட விரும்பவில்லை, நானாக என்ன செய்வது, அவர்கள் அதிகமாக செய்ய முடியும், அவர்கள் மாறும்போது உறவின் தன்மைகள் மாறும், எனவே நானும் அவரோடு மாற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வரும்.
ஒரு விஷயம், தகவல் பரிமாற்றம் மற்றும் உறவுகளை பத்தி நாம பேசாம விட்டுட முடியாது. ஒரு காரியம், நீங்க ஒரு திருமண உறவுல கருத்து பரிமாற்றத்தை நினைக்கும் போது என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி நாம கண்டிப்பா பேசியே ஆகணும். அதுக்கு நாம இயன்ற உதவிய செய்யணும். அது நம்மளோட கடமை.
அதாவது கருத்து பரிமாற்றம் செய்யாத துணைக்காக அதிக காரியங்களை நாம சேர்க்கணும்.
ஆமா.
பெரும்பாலும் அது ஆண்களாகத்தான் இருப்பாங்க.
ஆமா, அது உண்மைதான். நாம திரும்பி வந்து தங்கள் தொடர்பு முறைகள் முன்னேற்றம் அடைந்ததால் முற்றிலும் வாழ்வில் மாற்றமடைந்த தம்பதியரை சந்திப்போம்.
மீண்டும் வரவேற்கிறேன். தகவல் பரிமாற்றம் மற்றும் திருமண ஆலோசகர்களான லெசி மற்றும் லெஸ் பேரட்டுடன் சிறப்பான நிகழ்ச்சியில் நாம் கலந்துள்ளோம். நமக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் இதன் மூலம் பெறலாம். இடைவேளைக்கு முன்னாடி தங்களுடைய தவறான நடத்தைக்காக பொறுப்பேத்துக்காதவங்களோடையும் மற்றும் தங்களுக்கு பிரச்சனை உள்ளதை ஒத்துக்காதவங்களோடு உள்ள உறவை பத்தி நாம பேசினோம். அவங்களோடு நாம செய்யக்கூடிய ஒன்று இருக்கு, அது நம்மோட பங்கு செய்யறதாகும். மக்கள் பலருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதால இதை பத்தி நாம தொடர்ந்து பேசுவோம்.
ஆமாம். அதாவது இதுல ஒரு முக்கியமான பகுதி என்னன்னா நம்முடைய சொந்த நிலை அப்படிங்கிறது. அதாவது உறவுகளுக்கு மத்தியில நாம நம்முடைய பங்கை செய்யறதுக்கான பொறுப்பை ஏத்துக்கணும்.
நாம உறவில் ஈடுபடும் மக்களை பத்தி ஒரு காரியத்தை அறிஞ்சுக்கிட்டோம். மக்கள் தங்கள் உறவின் கடுமையான அதிர்ச்சியை அல்லது ஒரு காயத்தை சந்திக்கிறதன் மூலமா அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறதில்ல. அப்பதான் அவங்களுக்கு அதோட வீரியம் என்னன்னு தெரியுது. தங்களோட பொறுப்பையும் உணர்றாங்க. அவங்க தீர்மானங்கள்ல இருக்கிற குற்றச்சாட்டுகளிலிருந்தும் அவங்க வெளியில வராங்க. நான் தீர்வுக்கு காரணமா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. பின் தங்களுக்கு பரிசு கிடைக்கும் என்பதை புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அது உங்களுக்கு நம்பிக்கை அளிக்குது. மேலும் அந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்களால அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்க முடியுது. சில சமயம் நாம இவ்வித மேலான உறவுகளை பராமரிப்பதுல நம்மளோட திறமைகளை வெளிக்காட்டுறோம். ஆனா நாம உரிமை எடுத்துக்கிற போது தான் உறவுகளோட மாற்றம் எப்படி இருக்குங்கிறத பத்தியும் நாம தெரிஞ்சுக்கிறோம். நாம நினைக்கிற நபர் தான் கெட்டவர் இல்ல நல்லவர் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்.
ஆமாம்மா, சில நேரங்களை நாம மாற்றத்தை ஏற்படுத்தும் போது மற்றவங்க ஒருவேளை நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்னு நாம நினைக்கிறோம். ஏன்னா அவங்க மாறுபட்டு இருக்கிறாங்க, அவங்க வித்தியாசமா செயல்படுறாங்க, மாற்றத்தை அவங்க விரும்புறதில்லை.
சரிதான். நான் என்னன்னு சொல்றேன், யாராவது ஒருத்தர் கோபம் காட்டினா, உறவில் இரக்கம் காட்டினா நீங்க சரியான நபரை தேர்வு செய்யல அப்படின்னு நாம உணரலாம். அதை நீங்க இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் இரக்கத்தை காட்டும்போது அது உங்களோட ஆவியை மாற்றி சோர்வடைய செஞ்சிரும்.
சரிதான்,
அதுதான் ஒரு பொதுவான கருத்து.
அதாவது தாம்பத்திய வாழ்க்கையில எல்லாருமே இதை தெரிஞ்சிருப்பாங்க. அதாவது ஒருத்தர் மாற்றத்தை விரும்பி அதற்கான முயற்சிகளை ஈடுபடும் போது தானா மற்றவங்களும் அவர் கூட மாறுவாங்க. அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமா ஏற்பட்டிருக்கும்.
மேலும் பிரச்சனைகளுக்கு நானும் காரணமா இருக்க விரும்பல. அதைத்தான் எப்பவுமே உணர்றேன்.
அதைத்தான் நானும் அனுபவிக்கிறேன். அது உதவியா இருக்கு. இத மக்களுக்கு எப்பவுமே நான் போதிக்கிறேன். எனக்கும் தேவுக்கும் திருமணமாகி 40 ஆண்டுகள் ஆகுது. நல்ல உறவுல இருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறோம். ஆனா நாங்க மாறுபட்டவர்கள். அது தகவல் பரிமாற்றத்துல நாங்க வித்தியாசமானவங்க. நான் ஒரு காரியத்துக்காக அவர்கிட்ட போனேன்னா அதை அவர் கவனிக்கவே மாட்டாரு. பிறகு நான் தேவன்கிட்டயே கேட்பேன், ஏன் என்னோட தவறுகளையே எப்பவும் சொல்றீங்க, அவர்கிட்ட ஒன்னும் சொல்றது இல்லையேன்னு. உடனே தேவன் என்கிட்ட சொல்லுவாரு, நான் சொன்னபடி நீ செய், மற்ற சூழ்நிலைகளை நான் பாத்துக்கிறேன். இதுல நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, விழுங்குறதுக்கு கடுமையா உள்ள காரியத்தை தேவன் சில நேரத்துல செய்வாரு. நான் பார்க்க விரும்பாததை பார்க்க விரும்புறதில்ல. ஆனா அதே சமயத்துல அவர் அப்படி செயல்படுறதன் காரணத்தை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
<laughs> சரியா சொன்னீங்க. அது ஆச்சரியமான விஷயம். ஒரு உதாரணம், சில சமயம் வாழ்க்கையில வெறுமையாவும் அவசரம் நிறைஞ்சதாவும் இருக்கும். நாம உரையாடுற நேரமே கிடைக்காது அப்படின்னு நினைப்போம். ஆனா வெஸ்லியை தொல்லை செய்வேன், அதிக நேரம் அவர் கூட பேசுவேன், அவரை தொல்லை பண்ணுவேன்.
ஆமா,
அவர் கடைசியில என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நான் ஒரு பொண்ணை கூப்பிட்டு அவ கூட பேசிக்கிட்டு இருப்பேன். அவளை பார்த்து, ஹே எனக்கு ஒரு சின்ன தங்கம் இருக்கா அப்படின்னு சொல்லுவேன். ஒரு இரவை தனிமைக்காக அப்படின்னு நினைச்சுக்குவேன்.
சரியா சொன்னீங்க.
சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, அது ஒரு பெரிய விஷயம். ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு முன்னாலேயே தீர்த்துருவா.
சரிதான், அது ரொம்ப நல்ல விஷயம். எந்த விதத்துல பரிமாற்றம் செய்யறதுன்னு தெரிஞ்ச பிறகு ஒரு தம்பதியர் வாழ்க்கை முற்றிலும் மாறிடுச்சு. பாப் மற்றும் கேரல் வில்சன் அவங்க கதையை கேட்க போறீங்க. முதன் முறையாக இயேசு கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக ஏற்க விரும்புகிறவர்கள் உங்கள் கரங்களை உயர்த்துங்கள்.
பாப் வில்சன் கடைசியாக இதைத்தான் எண்ணினார். அழைப்பிற்கு செவி கொடுத்து இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்.
அங்கே ஒருவர் கையை உயர்த்துகிறார், அவர் மேடைக்கு வரலாம்.
பாப் தன் வாழ்நாள் முழுவதையும் கடவுளை நம்பாமலேயே வாழ்ந்து வந்தார். அவர் இங்கிலாந்தில் வாழ்ந்தபோது திருச்சபை மற்றும் சட்டத்தின் காரியங்களை தள்ளிவிட்டார். ஆனால் அன்றிரவு பர்மிங் ஹாலில் நடந்த ஜாய்ஸ் மேயரின் கூட்டத்தின் மூலம் பாப் மற்றும் அவர் மனைவி கேரல் ஒரு புதிய வாழ்வை துவங்கினர்.
அன்னைக்கு அந்த கூட்டத்தில் அழைப்பு கொடுத்த போது என்னுடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னு நான் உணர்ந்தேன். என்னோட கையை தூக்கிக்கிட்டு மேடைக்கு போய் என்னோட வாழ்க்கையை கர்த்தருக்காக நான் ஒப்படைச்சேன். அப்போ என்னோட மனைவியும் என்னோட சேர்ந்து வந்தா. அப்போ அது எனக்கு புரியல. அது ரொம்ப முக்கியமான நேரம், ஆசீர்வாதமான நேரம்.
என் தாய் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. 30 ஆண்டுகளா தான் முழு குடும்பமும் கிறிஸ்தவர்களா இருக்கணும் அப்படின்னு அவங்க ஜெபிச்சுக்கிட்டே வந்தாங்க. அது நிறைவேறிடுச்சு.
மெதுவாக தேவன் பாபை மாற்றி பல ஆண்டுகளாக உள்ளத்தில் இருந்த வெறுமையை அகற்றி அவருடைய 2 திருமணங்களை பாழாக்கின போதை பழக்கத்திலிருந்து விடுவித்து கேரலுடன் சிதைந்த உறவையும் சீர்படுத்தினார்.
அநேக நேரங்கள்ல நான் குடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அது என்ன ஒரு அடிமைப்படுத்திருச்சு. இந்த குடிப்பழக்கத்தால என்னோட வீடு, வாசல், சொந்தம், பந்தம் எல்லாத்தையுமே நான் இழக்க வேண்டியதாயிடுச்சு. என்னோட பணத்தை எல்லாமே குடிக்காக செலவழிக்க ஆரம்பிச்சிட்டேன். வாடகை கூட கட்ட மாட்டேன்.
அவர் வேலையில இருந்து திரும்பி வந்து என்னை பாரு கூட்டிட்டு போவாரு. 4-5 பெக்கு குடிப்பாரு, 2-3 விஸ்கி கூட குடிப்பாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்து வழியில வர வழியெல்லாம் மதுவை பத்தி தான் பேசுவாரு. இது 2 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அவரோட குடிய எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. இது எனக்கு ரொம்ப மன வேதனையை தான் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல.
தேவனுடைய உதவியால் பாப் தனது அடிமைத்தனத்தினின்று விடுதலை அடைந்து வாழ்வில் முக்கியமான 2 உறவுகளில் கவனம் செலுத்தினார். தேவன் மற்றும் தன் மனைவியுடன் உறவை புதுப்பித்தார்.
அதுக்கப்புறம் நாங்க ரொம்ப நெருக்கமானோம். ஏன்னா இந்த பிரச்சனை இருக்கும்போது உறவுகள்ல பெரிய தடைகள் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நீங்கிடுச்சு. அது மட்டும் இல்லை, நாங்க ஒருவருக்கொருவர் இப்போ நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டோம். முந்தி எப்போதும் பார்லியே இருந்ததால எங்க கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்கு நேரமே இல்லாம இருந்தது. நாங்க ஒன்னா இருக்கும் போதெல்லாம் நிறைய பேர் எங்களை சுத்தி இருப்பாங்க. இப்படி அடிப்படையே தவறானதுனால எல்லாமே தவறா போயிடுச்சு. நாங்க தனியா பேசிக்கிறதுக்கு நேரமே கிடைக்காம போயிடுச்சு. ஆனா இப்போ எங்களோட கருத்துக்களை பரிமாறிக்கிறோம், மனசு விட்டு பேசிக்கிறோம் இல்லையா?
ஆமா, இருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.
நேரம் அதிகமா இருக்கு.
பாப் மற்றும் கரோல் இருவரும் முதல் முறையாக ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதாக சொல்கின்றனர். ஏனென்றால் பாரில் நேரத்தை போக்குவதற்கு மாறாக தனிமையில் உறவாட துவங்கியுள்ளனர்.
இப்ப நாங்க ஒன்னா சேர்ந்து படிக்கிறோம், வீட்டுல நிறைய நேரம் ஒன்னா இருக்கிறோம். எப்போதும் இல்லைனாலும் அதிக நேரம் நாங்க அதுக்காக செலவிடுறோம். நாங்க நிறைய வளர வேண்டியிருக்கு. ஆனா ஜாய் சொல்ற மாதிரி நான் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாட்டாலும் நான் இருந்த இடத்துல இப்போது இல்லைங்கிறத நினைச்சு நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இப்போ நாங்க ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப நேசிக்கிறோம்.
ஆமா
நாங்க எப்பவுமே கிறிஸ்துவ பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்போம். இயேசு தான் எங்க வாழ்க்கையில ஒளி ஏத்தி வச்சிருக்காரு. நாங்க இயேசுவை ரொம்ப நேசிக்கிறோம். அவரு ரொம்ப நல்லவர்.
ஆமா, நிச்சயமா.
அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இவ்விதமான சாட்சிகளை கேட்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கிலாந்தில் உள்ள பர்மிங்ஹாமுக்கு சென்றதை நினைவு கூறுகிறேன். தேவனுடைய சித்தத்தை செய்வதில் எவ்வளவு பலன் உள்ளதென்பதை அறிவது எனக்கு மிகவும் பரவசமாக உள்ளது. அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மாற்றங்களுக்கு இடம் கொடுத்ததால் முன்னேற்றம் அடைந்ததென்று அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லது டாக்டர்ஸ், நீங்க எழுதிய புஸ்தகத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது ரொம்ப நல்ல கதை. நாங்கள் லவ் டாக்கை எழுதினோம். இப்போ அதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த புத்தகம் உறவுகளில் பாதுகாப்பான இடத்தை எப்படி அடையிறதுன்னு உங்களுக்கு சொல்லும். அதோட ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே தேவன் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை பற்றி இதில் எழுதியிருக்கோம். அதாவது நாம மாற வேண்டியதில்லை, நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். சில நேரங்களில் விழிப்புணர்வு குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காரியத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்பட்டுட்டாலே அதன் மூலமா சிறப்பாக செயல்பட முடியும்.
நல்ல விஷயம்.
உதாரணத்துக்கு தேவன் உங்களை அருமையான போதனைகளுக்காக படைத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் சற்று வித்தியாச வித்தியாசமான நோக்கங்களோடு தேவன் படைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுல இந்த புத்தகத்தில் நாங்கள் எழுதியிருக்கோம்.
ஆமா, அதை படிக்கிறதன் மூலமா நாம பாதுகாப்பா இருக்கிற மாதிரி உணர்றோம். நமக்கு தேவையான எல்லா விஷயத்தை பத்தியும் புதிய கோணத்துல எழுதியிருக்காங்க. ஒருவேளை அது இயற்கையாகவும் அன்பும் புரிஞ்சு கொள்ளுதலும் இருக்கு. இதை பத்தி பேசும்போது ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் அந்த புக்ல அடங்கி இருக்குன்னு நான் நம்புறேன். இதை பத்தி இன்னும் வெஸ் சொல்வாரு.
ஆமாம்மா, அதுதான் லவ் டாக். அதாவது லவ் டாக் அப்படிங்கிறதோட அர்த்தம் இதுதான்.
அது உன்னதமானது. நீங்க போதிக்கிற காரியங்கள்ல கவனம் செலுத்துதலும் அடங்கும்.
ஆமா,
அதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
அதாவது முற்றிலும் கவனம் செலுத்துதல். நீங்க ஒருத்தர் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் உங்களை கவனிக்காம இருந்தாருன்னா எப்படி இருக்கும்? எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். அதனால கவனிக்கணும், கவனம் செலுத்தணும்.
நான் அப்படிப்பட்ட மக்களோடு பழகியதோடு அப்படி செயல்படும் நிலையிலையும் இருந்திருக்கேன்.
நாங்க கூட எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கும்.
நான் எப்பவுமே என்னோட நேரத்தை வீணாக்குறது இல்ல. நான் விரும்பாத ஒண்ணு நீங்க சொன்னீங்கன்னா கண்டுக்கவே மாட்டேன். இதை சரி செய்ய முடியுமா?
நீங்க கட்டப்பட்டிருக்கிற விதத்தை நான் சொல்றேன், அதை பத்தி நாம அப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
ஆமா.
அதாவது கவனித்தல், கவனம் செலுத்துதலின் ஆதாரம் உண்மையாக இருக்க வேண்டும். நாம எல்லாருக்குள்ளேயுமே கவனத்தை திருப்புதல் அப்படிங்கிறது இருக்கும். ஒருத்தர் நம்ம கூட இருக்கிற விரும்புகிறாரா அல்லது வேற எங்கேயாவது கவனத்தை செலுத்துகிறாரா அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்கொள்ள முடியும். அப்படி தெரிஞ்சுக்கும் போது நம்ம பார்வை கூட மாறிடும். அதாவது ஒருத்தரை நீங்க கூர்ந்து பார்க்கும்போது உங்க கண்ணு பெருசாயிடும்.
இதனாலதான் நாம உணவு விடுதிகள்ல கற்பனையில மிதந்த மாதிரியே உணவை உண்றோம். ஏன்னா நமது விழிகள் அப்போ அகன்று உள்ளதால மற்றவர்களை நாம பார்க்கும்போது நாம அவர்களை அதிகம் நேசிப்பதா உணர்றோம்.
ஆமா, ரொம்ப அழகா இருப்போம். ஆனா உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
அது சரிதான்.
அதாவது ஜார்ஜ் பர்ன்ஸ் அப்படிங்கிற ஒரு நடிகர் தன்னோட இருந்த சக நடிகர்களுக்கு நீங்க உண்மையா இருக்கிற மாதிரி நடிச்சாலே அதை நீங்க அடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொன்னாராம்.
எஸ்.
அதாவது உங்களை நீங்களே ஒரு உறவுக்குள்ளாக கொண்டு போக வேண்டும், அது முக்கியம்.
ஆமா, இது நம்மளோட கனவுகளை பத்தின அசைவு. நம்மளோட செய்கைகள்லயே நாம கவனிக்கிறோமா இல்லையா அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லிடும்.
உங்க அங்க அசைவுகள், முகபாவங்கள்.
ஆமா. ஆ.
பட்டணத்துக்கு வெளியில ஒரு ஸ்டோருக்கு சமீபத்துல போயிருந்தேன். அங்க சில பொருள்களும் வாங்கினேன். அதுல வேலை செஞ்சவங்க அத்தனை பேரும் என்னோட நட்போடு நேரத்தை செலவிட்டாங்க. ஒருவேளை அப்படி நடந்துக்கும்படியா பழக்கப்படுத்திருக்காங்க போல் இருக்கு. மேலும் அதை செய்யறது தங்கள் வேலைக்கு ஏற்றதா இருக்கு. ஆனா பொருள்களுக்கான பணத்தை வாங்குற பெண் வேற ஒருத்தருக்காக காத்துட்டு இருந்தா. ஆனா எனக்கு ரொம்ப மெதுவா வேலை செஞ்சா. பணத்தை கூட வசூல் செய்யாம என்கிட்ட ரொம்ப அன்போடு அவ நடந்துகிட்டா. அதாவது உண்மை என்னன்னா, அவளுக்கு மனசுக்குள்ள என் மேல வெறுப்பு இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம ரொம்ப அன்பா நடந்துகிட்டா. எனக்கு வெறுப்பா இருக்குன்னு அவளால வெளிப்படையா சொல்ல முடியும். ஏன்னா நீங்க இங்க பொருட்கள் எல்லாம் கீழே வச்சுட்டு போய் கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு வாங்கன்னு கூட சொன்னா. இது இப்படித்தான், எனக்கு வேண்டியது இதுதான். அப்புறம் நான்
இது பழக்கமான செயலா தெரியுது.
நீங்க நானும் கண்டிப்பா அந்த கடைக்கு போகணும்.
ஆமா, அவ எனக்காக காத்துட்டு இருந்தப்போ நீங்க அவசரமா இருக்கீங்க, அதனால நான் வேகமா செயல்பட முடியும் அப்படின்னு சொன்னா. மேலும் பரிசுத்த ஆவியானவர் என்கிட்ட, நீ உன் அவசரத்தை மறைக்கிறதா நினைக்கிற, ஆனா அந்த பெண் உனக்காக வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் அடைஞ்சிருக்கான்னாரு.
நேற்று கூட விமான நிலையத்துக்கு வந்தப்போ லெஸ்லி பாதுகாப்பு அந்த இடத்துல கொஞ்சம் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், நான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு போய் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு. அப்போ அங்கிருந்த செக்யூரிட்டி, பக்கத்தில் இருந்த செக்யூரிட்டி, இல்லை சார் அவங்க இப்போ வந்துடுவாங்க, லேட் ஆகாதுன்னு சொன்னான்.
ஆமா
ஆனால் இவ பசி தாங்க மாட்டா.
ஆமா, உன்னை அங்க தங்க வைக்க முடியாது, ஏன்னா உன்னால அது முடியாது. ஆனா ஒரு உரையாடலின் உள்ள போது மற்றவர்கள் சொல்வதை சரியா கேட்டாலும் நீங்க விடுதலையுடன் கேட்க விரும்பல அப்படிங்கிற செய்தியை சொல்லவே விரும்ப மாட்டார்கள்.
ரைட்.
அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், அதாவது கவனிக்கும் போது ஒரு உற்சாகத்தோட
கவனிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
கவனிக்கணும். அதோட உற்சாகமா இருக்க நாம முயற்சி செய்யணும். ஒருவருக்கொருவர் ஆர்வம் காட்டுவது ரொம்ப அவசியம். கருத்துக்களை நல்லா பரிமாறிக்கணும்.
சில சமயம் மக்கள் நம்மோட பேசணும்னு நினைக்கிறோம். ஆனா நாம பேச விரும்புற விஷயங்களை பத்தி அவங்க பேசணும்னு நாம எதிர்பார்க்கிறோம்.
ஆமா.
இல்லைன்னா கவனிக்கிறதே இல்லை.
ஆமா.
நாளைக்கு நீங்க வரப்போறதால இதை நாம தொடர்ந்து பேசுவோம். நேயர்களே, அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு அளிக்க போகின்றோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.